Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், சினிமா செய்திகளில் பார்க்க போற படம் லால் சலாம், இன்னொரு படம் லவ்வர். இந்த ரெண்டு படமும் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு வருது. இந்த ரெண்டு படத்துல எந்த படம் வெற்றியடைய போகிறது, எந்த படம் தோல்வியை தழுவ போகிறதுங்கிறத தான் இப்போ வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, வீடியோக்களை ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்போ இந்த வாரம் திரைக்கு வரும் படங்கள், இந்த ரெண்டு படத்தை பற்றி பார்க்கலாம். லால் சலாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட்டை மையப்படுத்தி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு சிறப்பு தோற்றத்தில் வராரு, கெஸ்ட் ரோலில் வராரு. அவங்க மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தான் இந்த படத்துக்கு வந்து இயக்குனராக இருக்காங்க. விக்ராந்த், விஷ்ணு விஷால் மற்றும் பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க நீங்க ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, கிரிக்கெட்டை மையப்படுத்தி அதுல இருக்கக்கூடிய அரசியல், சமூக நல்லிணக்கம், மத பிரச்சனைகளை வச்சு படம் எடுத்திருக்காங்கன்னு தான் ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரியுது. படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, படம் பார்த்துட்டு தான் படம் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும். இந்த ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு ஒரு சிலர் சொல்றாங்க, நல்லா இல்லைன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ட்ரெய்லர் பார்த்தவங்க. எனக்கு வந்து ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்ட் பிடிச்சதா இருக்கு. ஆனா வந்து படம் எப்படி இருக்குங்கிறது தெரியல. படம் திரையரங்குக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் படம் எப்படி நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. இது ஒரு பக்கம் இந்த லால் சலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ஆடியோ லாஞ்சில் வந்து சில சர்ச்சையான கருத்துக்கள்லாம் வெளிவந்ததா சொல்லி சொன்னாங்க. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்க வந்து பாத்தீங்கன்னா சங்கிங்கிற ஒரு வார்த்தைக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்துட்டு அப்பா சங்கி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஏர்போர்ட்ல வந்து அவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அண்மையில நடந்த ஒரு ப்ரெஸ் மீட் நடந்தது, அங்கேயும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்க வந்து பேசுனாங்க, படத்தை பத்தி பேசுனாங்க. இப்படி ஒரு சூழல் போய்கிட்டு இருக்கும்போது இந்த படம் ஆஹ் வெற்றி அடையுமான்னு கேட்டீங்கன்னா அது வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும். ரிலீஸ் ஆனவுடனே kuttyma tamil tv சேனல்ல வீடியோ போடுறேன், ஆஹ் அப்ப தெரிஞ்சிடும் படம் எப்படி இருக்குங்கிறது. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கெஸ்ட் ரோல தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் படம் இல்லை, விக்ராந்த், விஷ்ணு விஷால் இவங்களுடைய படமாக தான் இருக்கும், அல்லது இயக்குனருடைய படமா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இப்ப லவ்வர், இந்த படத்துக்கு போகலாம். manikandan, அதாவது எழுத்தாளர் manikandan, இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு. குட் நைட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆச்சு. ஒரு காமெடி படமா வந்து எல்லாராலும் பாராட்டப்பட்ட படம். விமர்சன விமர்சகர்களால் எல்லா விமர்சகர்களும் அந்த படத்தை வந்து பாராட்டின ஒரே படம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து குட் நைட் படம் தான். டாடா படத்துக்கு கூட வந்து பாதி பேர் நல்லா இருக்குனாங்க, பாதி பேர் நல்லா இல்லைனாங்க, கடைசி பத்து நிமிஷம் மட்டும்தான் நல்லா இருக்குன்னு ஒரு சிலர் வந்து சொன்னாங்க. ஆனால் குட் நைட் படத்தை வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் வந்து நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. அந்த படத்தோட கதாநாயகன், அந்த படத்தோட தயாரிப்பாளர் மீண்டும் இணைஞ்சிருக்காங்க. அந்த படத்தோட இயக்குனர் இணையவில்லை. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலேஜில் நடக்கக்கூடிய ஒரு லவ்வர், லவ்வர்னா தெரியும்ல, காத காதலி. அப்ப அவங்களுக்கு கூட இருக்கக்கூடிய அந்த ஊடல் நெருடல், காதல்னா என்ன, இதை பத்தி தான் அந்த ட்ரெய்லர் நீங்க பார்த்துருப்பீங்க. இப்படி இருக்க சூழல்ல இந்த படம் ஓடுமா ஓடாதான்னு கேட்டீங்கன்னா, இதுவும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன்னா எந்த படத்தையும் நம்ம வந்து ட்ரெய்லரை வச்சோ சாங்ஸை வச்சோ முடிவு பண்ண முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ வரக்கூடிய இயக்குநர்கள் என்ன பண்றாங்கன்னா, கடைசி பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் படம் நல்லா எடுக்கிற மாதிரி தான் ஒரு சில படங்கள்லாம் வருது. டாடாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்த படம் தான், கடைசி பத்து நிமிஷம் தான் நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த படம் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, ஓரளவுக்கு படமும் ஹிட் ஆச்சு. குட் நைட் அப்படி கிடையாது, படம் ஃபுல்லாவே நல்லா இருந்தது. ஏன் இந்த குட் நைட் இயக்குனர், குட் நைட் தயாரிப்பாளர், அந்த கதாநாயகன் மூணு பேர் ஒரு காம்போ இணையலைங்கிறது தெரியல. ஆனால் குட் நைட் இயக்குனர் வந்து வெளியில போயிட்டார், வெளியில ஏதோ ஒரு படம் பண்ண போனதாக ஒரு சில தகவல்கள். இந்த படத்தோட இயக்குனர் வந்து புதுமுக இயக்குனர் manikandan வந்து நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட ஆடியோ லாஞ்சில் வந்து ரைட்டர் manikandan, அதாவது இந்த படத்துல நடிச்சிருக்க manikandan வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேசினதாக சொன்னாங்க. நிறையன்னா படத்தை பத்தி இந்த படம் நல்லா இருக்கும் ஓடுங்கிற மாதிரி எல்லாருமே அவங்கவுங்க படத்தை பத்தி நல்லா இருக்குன்னு தானே சொல்லுவாங்க. படம் ரிலீஸ் ஆனால் தானே தெரியும் அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இல்லை திரையரங்குக்கு ஆடியன்ஸ் வராங்களா வரலையாங்கிறது அப்பதான் தெரியும். இந்த லவ்வர் படம் ஓடுமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும். வெல்ல போவது யார், இப்போ இதுதான் இங்க முக்கியமான விஷயம். அந்த பக்கம் லால் சலாமு, இந்த பக்கம் லவ்வரு, இந்த ரெண்டு படத்துல எது ஓடும்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பாபா படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு. அவர் தான் அந்த படத்துக்கு கதை திரைக்கதை எழுதியிருந்தார் ரெண்டாயிரத்தி ரெண்டு காலகட்டத்துல. அப்போ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா லிங்குசாமியோட லிங்கு இயக்குனர் லிங்குசாமி வந்து ஒரு படம் எடுத்திருந்தார், மாதவனை வச்சு ரன்னுன்னு சொல்லி ஒரு படம். அந்த ரன் படம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல சூப்பர் ஹிட் ஆச்சு. பாபா படம் வந்து பெரிய அளவுல தோல்வியை தழுவுச்சு. அந்த மாதிரி இப்ப நடக்குமான்னு கேட்டீங்கன்னா தெரியல. ஏன்னா லால் சலாம் வந்து முழுக்க முழுக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய படம் இல்லை. அவர் வந்து இதுல வந்து ஒரு கெஸ்ட் ரோல் சிறப்பு தோற்றத்துல தான் வராரு. விக்ராந்த், விஷ்ணு விஷால் நடிக்கிறாங்க. இந்த பக்கம் லவ்வர்ல வந்து manikandan நடிக்கிறார். இந்த படத்துக்கு இந்த படத்துக்கு போட்டியான்னு கேட்டீங்கன்னா போட்டி இல்லைங்கிற மாதிரி இந்த படத்தோட நடிகரே சொல்லிட்டாரு manikandan அவர்கள். ஆக மொத்தத்துல இந்த வாரத்துல பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வர்ற வா ரிலீஸ் ஆகக்கூடிய இந்த ரெண்டு படத்துல லால் சலாம் ஜெயிக்குமா அல்லது லவ்வர் படம் ஜெயிக்குமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். படம் திரையரங்குக்கு வந்த உடனே படத்தை பார்த்துட்டு நான் ரிவ்யூ போடுறேன். நீங்களும் உங்க கருத்துக்களை சொல்லுங்க. லால் சலாம் நல்லா இருக்கா, லவ்வர் நல்லா இருக்கா, எது நல்லா இருக்குங்கிறத வந்து ரெண்டு ரிவ்யூலுமே உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த செய்தி, நான் சொன்ன இந்த சினி சினிமா செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனத்தோடையோ அல்லது இதே மாதிரி ஒரு செய்தியோடையோ அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.